Hi friends, welcome to Forward IAS. So இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ந.மு. வேங்கடசாமி நாட்டார். சரிங்களா? நடுக்காவேரி முத்துச்சாமி மகனார் வேங்கடசாமி நாட்டார், இதுதான் விரிவாக்கம். சரிங்களா? நடுக்காவேரி முத்துச்சாமி மகனார் வேங்கடசாமி நாட்டார். இப்போ தமிழ் மொழிக்கு சேவையாற்றியவங்கன்னு பார்த்தா அதில் இவரோட பங்கு மிக முக்கியமான பங்கு. மூவே சாமிநாத ஐயர், சிவை தாமோதரனார் அவங்களோட வரிசையிலையும் வந்து நம்ம இவரை வைக்கலாம். அந்த அளவுக்கு அதிகமாக தமிழ் தொண்டு பண்ணியிருக்காரு. முதன் முதல்ல தமிழ் மொழிக்கு தனி பல்கலைக்கழகம் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு எண்ணத்தை வித்திட்டவர்னு பார்த்தீங்கன்னா அது இவர் தான். இவருடைய அந்த எண்ணத்தை நிறைவேற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர் தான் வந்து 1981இல் தஞ்சையில் வந்து தமிழ் பல்கலைக்கழகத்தை வந்து நிறுவியிருப்பார். ந.மு. வேங்கடசாமி நாட்டார் அவருடைய அந்த கல்வி அறிவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவர் சின்ன வயசில் வந்து அந்த திண்ணை பள்ளிக்கூடத்தில் வெறும் 4ஆம் வகுப்பு வரை தான் வந்து படிச்சிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து அவருடைய சுய முயற்சியில் அவராக தான் வந்து அவரோட தமிழ் அறிவை வந்து வளர்த்துக்கிட்டார். இவர் பிறந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா 1884, மறைந்த வருடம் 1944. சரிங்களா? பிறந்த வருடம் 1884, மறைந்த வருடம் 1944. கிட்டத்தட்ட 60 வயசு வரைக்கும் அவர் வாழ்ந்திருப்பார். இவர் பணியாற்ற இடம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல தமிழ் ஆசிரியராக வந்து ஒரு வேலை பார்த்துருக்காரு. அதில் முக்கியமானதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கரந்தை தமிழ்ச் சங்கம். அந்த கரந்தை தமிழ்ச் சங்கத்தில் ஒரு 4 ஆண்டுகள் சம்பளம் எதுவுமே வாங்காமல் தமிழ் ஆசிரியராக வந்து வேலை பார்த்துருப்பார். அந்த காலகட்டத்தில் அவர் அந்த கரந்தை தமிழ் சங்கத்தை வேலை பார்க்குற காலகட்டத்தில் தான் வந்து அவர் வந்து பாரதியார் போய் சந்திப்பார். சந்தித்து சிலப்பதிகாரம் சம்மந்தமாக சில அவருடைய சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெற்றுட்டு போவார். ஸோ பாரதியாருக்கும் அவருக்கும் அந்த ஒரு தொடர்பு இருக்குது. அதுக்கப்புறமா தான் பாரதியார் பார்த்தீங்க அப்படின்னா நெஞ்சையெல்லும் சிலப்பதிகாரம் சொல்லி ஒரு புகழ்பெற்ற ஒரு வாசகத்தை சொல்லியிருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வள்ளல் பாண்டித்துரை தேவர் அந்த 4ஆம் தமிழ் சங்கத்தை தொடங்கினார் இல்லையா, அவருக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ந.மு. வேங்கடசாமி நாட்டார் வந்து 1905இல் வந்து அங்கே வந்து இந்த பண்டிதருக்கான தேர்வு எழுதியிருப்பார். சரிங்களா? ஒரு 3 தேர்வு, 1905, 1906, 1907, 3 வருஷத்துலேயும் வரிசையாக ஒரு 3 தேர்வு எழுதியிருப்பார். கடைசியில் தமிழில் வந்து பண்டிதர் அப்படின்னு சொல்லி தேர்வாகி வள்ளல் பாண்டித்துரை அவர்கள் கையால் வந்து தங்கப்பதக்கம் வாங்குவார். இவர் வந்து அந்த பண்டிதர் அப்படின்ற அந்த பட்டம் வாங்கினது எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா மதுரையில் இருக்கக்கூடிய அந்த 4ஆம் தமிழ்ச்சங்கம். அவர் அந்த தங்க பதக்கம் யார்கிட்ட வாங்கியிருப்பார் அப்படின்னா வள்ளல் பாண்டித்துரை தேவர். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 1940இல் வந்து சென்னை மாகாண தமிழ்ச்சங்கம். சரிங்களா? சென்னை மாகாண தமிழ்ச்சங்கம் இவருக்கு நாவலர்னு ஒரு பட்டம் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? நாவலர் அப்படின்ற பட்டம் 1940இல் கொடுத்துருப்பாங்க. அடுத்து முக்கியமானது பார்த்திங்கன்னா இவர் எழுதும் நூல்கள். இந்த இதிலேருந்து ப்ரீவியஸ் இயரில் பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க.
இவர் வந்து நிறைய நூல்களுக்கு வந்து உரை எழுதியிருக்காரு. சரிங்களா? அதில் முக்கியமானது பார்த்தீங்க அப்படின்னா திருவிளையாடற் புராணம். சரிங்களா? திருவிளையாடற் புராணத்துக்கு வந்து உரை எழுதியிருக்காரு. அதுபோக சிலப்பதிகாரம், சிலப்பதிகாரத்துக்கு முழு உரை எழுதியவர் யாருன்னு கேட்பாங்க. அது வந்து ந. மு. வேங்கடசாமி நாட்டார். சரிங்களா? சிலப்பதிகாரத்திற்கு முழு உரை எழுதியவர். அதுபோக ஔவையாரோட நூல்களான கொன்றைவேந்தன், மூதுரை, ஆத்திச்சூடி, நல்வழி அந்த மாதிரியான நூல்களுக்கும் வந்து இவர் உரை எழுதியிருப்பார். இதுபோக பார்த்தீங்க அப்படின்னா அகநானூறு, தண்டி அலங்காரம், மணிமேகலை. சரிங்களா? அகநானூறு, தண்டி அலங்காரம், மணிமேகலை இதுக்குமே வந்து அவர் உரை எழுதியிருப்பார். இந்த உரை நூல்கள் போக தனியாக வேறு சில கட்டுரை நூல்களும் எழுதியிருக்காரு. அதில் முக்கியமானது பார்த்தீங்க அப்படின்னா கள்ளர் சரித்திரம். சரிங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இது, கள்ளர் சரித்திரம். அப்புறம் வேளிர் வரலாற்று ஆராய்ச்சி. சரிங்களா? வேளிர் வரலாற்று ஆராய்ச்சி, கட்டுரை திரட்டு. சரிங்களா? கட்டுரை திரட்டு, சோழர் சரித்திரம், சோழர் சரித்திரம், கற்பும் மாண்பும். சரிங்களா? கற்பும் மாண்பும், நக்கீரன் கபிலர். சரிங்களா? நக்கீரன் கபிலர் இதெல்லாமே அவர் எழுதின கட்டுரை நூல்கள். இதுபோக கண்ணகி வரலாறு, காந்தியடிகள் நெஞ்சுவிடு தூது. சரிங்களா? கண்ணகி வரலாறு, காந்தியடிகள் நெஞ்சுவிடு தூது. இதில் அந்த கண்ணகி வரலாறுன்றதும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான், நல்லா பார்த்துக்கோங்க. கட்டுரை நூல்கள் மட்டும் திரும்ப சொல்கிறேன். வேளிர் வரலாற்று ஆராய்ச்சி, கட்டுரை திரட்டு, கள்ளர் சரித்திரம், சோழர் சரித்திரம், கண்ணகி வரலாறு, காந்தியடிகள் நெஞ்சு விடுத்துவது, கற்பும் மாண்பும், நக்கீரன் கபிலர். சரிங்களா? இதெல்லாமே அவர் எழுதின கட்டுரை நூல்கள். அதுபோக புகழ்பெற்ற தமிழறிஞரான கி.ஆ.பெ. விஸ்வநாதம் வந்து இவரோட மாணவர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? தமிழறிஞர் கி.ஆ.பெ. விஸ்வநாதம் வந்து ந. மு. வேங்கடசாமி நாட்டாரோட மாணவர்னு சொல்லுவாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது போக உங்களுக்கு எதுவும் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.